பைரவா வாழ்க்கை பசுமையாட்டு வாழ்வி மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. வரக்கூடிய ஜூலை 18 வெள்ளிக்கிழமை முழு அஷ்டமி, ஆடி 2, ஆடி பிறந்து ரெண்டாவது நாள் பைரவர் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி நம்ம தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் ஒவ்வொரு அஷ்டமிக்கும் முழு பால் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. காலையில் 9 மணிக்கு முதல் கால அபிஷேகம் ஆரம்பித்து முழு திரவியங்களோட அபிஷேகம் பண்ணி 12 to 1 மணிக்கு தீபாராதனை. இது உங்கள் கையாலேயே பால் அபிஷேகம் பண்ணி 12 to 1 மணிக்கு கவச அலங்காரம், பஞ்சலோக கவச அலங்காரம். இந்த கவச அலங்காரம் பார்க்குறதே பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான வைப்பு கிடைக்குன்னு சொல்லுவாங்க. வைப் மீன்ஸ் என்ன, ஒரு பெரிய ஈர்ப்புத்தன்மை. இந்த அபிஷேகம் பார்த்து அலங்காரம் பார்த்து தீபாராதனை பார்க்குறதே ரொம்ப விசேஷம்தான். அதே போல் மாலை 4 மணிக்கு இரண்டாம் கால அபிஷேகம். மாலை 4 மணிக்கு உங்கள் கையாலே பால் அபிஷேகம் பண்ணி எல்லா திரவியங்கள் அபிஷேகம் பண்ணி 8 to 8:30 மணிக்கு பூர்த்தியாகும். இந்த பூர்த்திங்கிறதே ராஜ அலங்காரம். இந்த ராஜ அலங்காரத்தை பார்க்கறது ராஜ யோகம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ராஜ யோகங்கிறது உங்களுடைய மனம் அமைதியும் அந்த அலங்காரத்தை பார்த்தீங்கன்னாவே அப்படியே சொக்கி போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ராஜ அலங்காரத்தை பார்த்து அந்த முழு திருப்தி முழு ஆதிக்கம் நமக்கு கிடைக்கணும், தெய்வத்தினுடைய கடாட்சங்கள் கிடைக்கணுங்கிறதா ராஜ அலங்காரம்னு சொல்கிறோம். கண்டிப்பாக வரக்கூடிய ஜூலை 18/7/2025 ஆடி 2 வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அஷ்டமி வர்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான நிலை. கண்டிப்பாக கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.